திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு நம்ம தினந்தோறும் ஒரு ஒரு திருமுறையாக பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 10ஆம் திருமுறை. 10ஆம் திருமுறையில் 1ம் தந்திரம் 22 கல்லாமை திருமூலர் அருளி செய்த இந்த பாடல்களை எல்லாம் படிப்போம் வாங்க. இந்த 10ஆம் திருமுறையில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளி செய்த 1ம் தந்திரம் 22 கல்லாமை. கல்லாதவரும் கருத்தறி காட்சியை வல்லார் எனில் அருட்கண்ணான் மதித்துளோர் கல்லாதார் உண்மை பற்றா நிற்பர் கற்றோரும் கல்லாதார் இன்பம் காணுகிறாரே. வல்லார்கள் என்றும் வழியொன்றி வாழ்கின்றார், அல்லாதவர்கள் அறிவு பல என்பார். எல்லா இடத்தும் உளன் எங்கள் தம் இறை கல்லாதவர்கள் கலப்பரியாரே. நில்லா நிலையை நிலையாக நெஞ்சத்து நில்லா குரம்பை நிலை என்று உணர்வீர்கள். எல்லா உயிர்க்கும் இறைவனே ஆயினும் கல்லாதார் நெஞ்சத்து காண ஒண்ணாதே. கில்லேன் வினைத்துயராக்கும் மயலானேன் கல்லேன் அறநறி அறியா தகைமையின் வல்லேன் வழங்கும் பொருளே மனத்தினுள் கல்லேன் கழிய நின்று ஆடவல்லானே. நில்லாது சீவன் நிலையன்று என எண்ணி வல்லார் அறத்தும் தவத்துளும் ஆயினார். கல்லா மனிதர் கயவர் உலகினில் பொல்லா வினைத்துயர் போகம் செய்வாரே. விண்ணினின் உள்ளே விளைந்த விலங்கனி கண்ணினின் உள்ளே கலந்து அங்கிருந்தது மண்ணினின் உள்ளே மதித்து மதித்து நின்றெண்ணி எழுதி இழைத்து விட்டாரே.
கணக்கறிந்தார்க்கு அன்றி
காண
காண ஒண்ணாதது, கணக்கறிந்தார்க்கு அன்றி கை கூடா காட்சி.
அன்று கை கூடா காட்சி
கணக்கறிந்து உண்மையை கண்டு அண்ட நிற்கும் கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே. கல்லாத மூடரை காணவும் ஆகாது, கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் அன்று. கல்லாத மூடர்க்கும் கல்லாதார் நல்லாராம், கல்லாத மூடர் கருத்தறியாரே. கற்றும் சிவஞானம் இல்லா கலதிகள் சுற்றமும் வீடார் துரிசு அறார் மூடர்கள் மற்றும் பல திசை காணார் மதியிலோர் கற்றன்பில் நிற்போர் கணக்கறிந்தார்களே.
போர் கணக்கறியார்
ஆதிபிரான் அமரர்க்கு பரஞ்சுடர் சோதி அடியார் தொடரும் பெருந்தெய்வம் ஓதி உணர வல்லோம் என்பர் உள் நின்ற சோதி நடத்தும் தொடர்வரியாரே.
தொடர்வது
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கல்லாதவங்களை எப்படி கடிகிறார் பார்த்தீங்களா? நல்ல வேளை நம்ம அரைக்குறை படிப்பாது நான் படிச்சிருக்கிறேன். கல்லாத மூடரை காணவும் ஆகாது, கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் அன்று. கல்லாத மூடர்க்கு கல்லாதார் நல்லாராம், கல்லாத மூடர் கருத்தறியாரே. கல்லாத மூடர் கருத்தறிய மாட்டாங்க. இப்போ நம்மளுக்கு அருமையான வாய்ப்பெல்லாம் கிடச்சிருக்குது. படிக்காதவங்களாக இருந்தால் கூட இப்போ இந்த யூடியூப் மூலம் எவ்வளோ ஒரு
தெரிஞ்சுக்கிறாங்க.
எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. படிக்க தெரியாதவங்க கூட இதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கேள்வி ஞானமாவது வரும். ஆகையினால் படிக்காதவங்களே இருக்கக்கூடாதுன்றத அழகாக நம்ம திருமூலர் வலியுறுத்தியிருக்காரு. இதையெல்லாம் கேட்டு இன்புறுங்க.
எங்கும்
நாமும் இந்த திருமுறையை படித்து
தெரிஞ்சுக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம எங்கே போய் தெரிஞ்சுக்கலாம்? அழகான தமிழில் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
Thirumular nayanar.
இதையெல்லாம் நம்ம கண்ணிருந்தும் குருடா, காதிருந்தும் செவிடா விட்டு வச்சிருக்கிறோம். கல்லாதவங்களே எவ்வளோ கடுமையாக பேசுகிறார் பாருங்க. இதெல்லாம் இல்லாமல் தெரிஞ்சுக்கணும். படித்து பாடுறதை கேட்டாவது தெரிஞ்சுக்கணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் உயர்வு பெறட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.